அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. சும்முன் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன். அவர்கள் செவிடுகள், குருடுகள், ஊமைகள். அவர்கள் முன்னிருந்தமை போல் கேட்பவர்களாகவும் பேசுகிறவர்களாகவும் பார்ப்பவர்களாகவும் மீளவே மாட்டார்கள். அவர்களுடைய நிராகரிப்பிலிருந்தும் வழிகேட்டிலிருந்தும் புலனுடையவர்களாகவும் சிந்திப்பவர்களாகவும் நல்வழிக்கு திரும்பவே மாட்டார்கள். சும்முன் புக்முன் உம்யுன், பரிசுத்த ஹக்கை கேள்விப்படுவதை விட்டும் செவிடானார்கள், ஊமையானார்கள், குருடானார்கள். மொழிவதை விட்டும் ஊமையானார்கள், அவனை அறிவு கண்ணால் காண்கிறதை விட்டும் குருடனார்கள், இறைவனை பற்றி கேட்கிறதை விட்டும் செவிடனார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குத்துபுசமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.